அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம பிரதோஷமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள 5 வெந்தயத்தை வச்சு இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நான் சொல்ற முறைப்படி முழு நம்பிக்கையோட நீங்க செஞ்சாலே போதும். 5 லட்சம் பணம் கேட்டா கூட உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள். புதன் பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. இந்த பிரதோஷம் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 2 அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 2 சேர்க்கையும் ஒன்னா சேர்ந்து வர்றதே கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். அப்படி என்ன இன்னைக்கு சேர்க்கை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல 520ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் தான் 520. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் 5. அதே மாதிரி இன்னைக்கு தேதி 20. இந்த 5ஐயும் 20ஐயும் ஒன்னா சேர்க்கும் போது 520ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு வருது. அதே மாதிரி அதிர்ஷ்டத்தையும் பெரும் செல்வத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முன்னாடியே சொன்ன மாதிரி புதன்கிழமை புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் 5. இன்னைக்கு தேதி 20, இதோட கூட்டுத்தொகை 2. இந்த மாசம் 8வது மாசம். அந்த வகையில 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நம்பர் தேதியில வர்றது கூடுதல் சிறப்பு. அதுலயும் 520ங்கிற ஏஞ்சல் நம்பரோட வரக்கூடிய இந்த அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லாவே 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு வரும். இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யறதோட மட்டும் இல்லாம பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர்னே சொல்லலாம். இப்படி இந்த நாள் அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான வெந்தய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமை நாள்லையும் வெந்தய பரிகாரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு சக்சஸ்ஃபுல்லா நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பரிகாரம் தான் வெந்தய பரிகாரம். அந்த வகையில இந்த நாள்ல மறக்காம இந்த வெந்தய பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வீட்லயுமே பொருளாதாரத்துல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 வெந்தயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். 5ங்கிற நம்பர் புதன் பகவானுக்கு உகந்தது. அதே மாதிரி இந்த வெந்தயமும் புதன் பகவானுக்கு உகந்தது. நல்ல ஒரு பணவசிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்கு. மகாலட்சுமி தாயார் இந்த வெந்தயத்துல வாசம் செய்யறாங்க. அதனாலதான் புதன்கிழமை நாள்ல வெந்தயத்தை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்குது. நீங்க புதுசா கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்க வீட்டுல இப்ப சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய வெந்தயத்துல இருந்து 5 வெந்தயத்தை எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய பொருள் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாம எவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செஞ்சாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள நமக்கு புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்ல செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். சப்போஸ் இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 5 வெந்தயத்தை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க எவ்வளவு பணம் வேணுமோ அதை கேளுங்க. அப்படி இல்லைன்னா கடனை அடைக்கிறதுக்கு பணம் தேவைப்பட்டா அந்த கடன் தொகை எவ்வளவோ அதை கேட்டா போதுமானது. கடனை அடைக்க எனக்கு இவ்வளவு பணம் வேணும்னு சொல்லி கடன்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி மாசம் மாசம் எவ்வளவு சம்பளம் வரணுமோ எவ்வளவு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மகாவிஷ்ணு கிட்டையும் நீங்க கேட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்ப நான் சொன்ன மாதிரி பாசிட்டிவா பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை 5 நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. அஃபர்மேஷன் இங்கிலீஷ்லயும் கொடுக்கறேன், தமிழ்லையும் கொடுக்கறேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல மட்டும் நீங்க அஃபர்மேஷன் சொன்னா போதுமானது. பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா 5 நிமிஷம் கரெக்டா உங்க மொபைல் போன்ல அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I release financial worries. 520 clears my path for abundance and prosperity. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I release financial worries. 520 clears my path for abundance and prosperity. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நான் பணத்திற்கான கவலைகளை விடுவிக்கிறேன். 520 என் பாதையை வளமும் செழிப்பும் நோக்கி சுத்தப்படுத்துகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். நான் பணத்திற்கான கவலைகளை விடுவிக்கிறேன். 520 என் பாதையை வளமும் செழிப்பும் நோக்கி சுத்தப்படுத்துகிறது. இந்த மாதிரி தொடர்ந்து 5 நிமிஷம் சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொன்னாலே போதுமானது. வேக வேகமா சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இதுல அஃபர்மேஷன்ல பாத்தீங்கன்னா ரிலீஸுங்கிற ஒரு வார்த்தை நான் கொடுத்திருக்கேன். இந்த ரிலீஸுங்கிற வார்த்தை ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட்னே சொல்லலாம். ரீசன்ட் டேஸ்ல இந்த ரிலீஸுங்கிற சுவிட்ச் வேர்ட் நான் நிறையவே யூஸ் பண்ணி அற்புதமான பலன்கள் கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சமயமும் எமோஷனல் பிளாக்கேஜ் ஆகும் போதும் சரி, அதாவது கவலைப்படும் போது, கஷ்டத்துல சிக்கிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் இந்த ரிலீஸுங்கிற வார்த்தையை சொல்லும் போது அற்புதமான பலன், அதாவது கவலையிலிருந்து வெளியில வர்றதுக்கான வழி உடனடியா எனக்கு கிடைக்குது. அதே மாதிரி நேத்து கூட நம்ம சேனல்ல இந்த ரிலீஸுங்கிற சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி தான் பரிகாரம் சொல்லியிருந்தேன். நீங்களுமே உங்க லைஃப்ல யூஸ் பண்ணி பாருங்க, இன்ஸ்டன்டா சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்குது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு 5 வெந்தயத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா 5 நிமிஷம் உங்க மொபைல் போன்ல அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன அஃபர்மேஷனை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ 5 நிமிஷம் சொல்லணும். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த 5 வெந்தயத்தை வெந்தயம் வச்சிருக்கக்கூடிய டப்பால மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நீங்க சமையலுக்கு பயன்படுத்துங்க. தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ண வேண்டாம். எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டு இந்த வெந்தய பரிகாரத்தை செய்யறீங்களோ நிச்சயமா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வழி உடனடியாவே ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.